குப்பைமேனி ஒரு மருத்துவ மூலிகையாகும். இது பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. குறிப்பாக சரும பிரச்சனைகள், காய்ச்சல் மற்றும் இருமல் போன்றவற்றுக்கு குப்பைமேனி சாறு அல்லது இலையை பயன்படுத்தலாம். மேலும் இது மலமிளக்கியாகவும் புழுக்களை நீக்கவும் பயன்படுகிறது. சரும பிரச்சனைகள். குப்பைமேனி இலையை அரைத்து மஞ்சள் மற்றும் உப்புடன் கலந்து சருமத்தில் தடவினால் தோல் நோய்கள் குணமாகும். பருக்கள், கரும்புள்ளிகள் மற்றும் முகப்பருக்கள் மறையவும் இது உதவுகிறது. காய்ச்சல் மற்றும் இருமல். குப்பைமேனி சாற்றை வெந்நீரில் கலந்து குடித்தால் காய்ச்சல் குறையும். மேலும் இது இருமலை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. மலச்சிக்கல். குப்பைமேனி இலையை அரைத்து வெந்நீரில் கலந்து குடித்தால் மலச்சிக்கல் குணமாகும். புழுக்களை நீக்குதல். குப்பைமேனி இலையை சாறு பிழிந்து குடித்தால் வயிற்றில் உள்ள புழுக்கள் நீங்கும். காயம் மற்றும் வீக்கம். குப்பைமேனி இலையை அரைத்து காயங்கள் மற்றும் வீக்கங்களில் தடவினால் அவை குணமாகும். கீல்வாதம். குப்பைமேனி இலையை கீல்வாத வலிகளுக்கு பயன்படுத்தலாம். தாய்ப்பால் சுரக்க குப்பைமேனி இலையை பசும்பாலில் சேர்த்து அரைத்து மார்பில் பற்றாக போட்டால் தாய்ப்பால் சுரக்கும். குப்பைமேனி இலையை பயன்படுத்துவதற்கான சில வழிகள். சாறு. இலையை அரைத்து சாறு பிழிந்து குடிக்கலாம் அல்லது தடவலாம். கஷாயம். இலையை காய்ச்சி கஷாயமாக குடிக்கலாம். பொடி. இலையை காய வைத்து பொடியாக்கி பயன்படுத்தலாம். குப்பைமேனி இலையை பயன்படுத்துவதற்கு முன் மருத்துவரை அணுகுவது நல்லது.